அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டி, இதனுடைய லொக்கேஷன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சிட்டியில் இருந்து இளையாங்குடி போகக்கூடிய மெயின் ரோடு. அந்த ஹைவேல இருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு உள்ளே போகணும். தோராயமாக ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 100 ஏக்கர் அவைலபிள் இருக்குங்க. இதனுடைய மண்ணின் தன்மை பார்த்திங்கன்னா செம்மண், ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, நல்ல அகலமான ரோடு முகப்பு இருக்கக்கூடியது, தார் ரோடு இருக்குது, நீங்கள் பார்க்க முடியும் இதில் வீடியோவில். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான இடம் இது. இந்த இடத்தினுடைய பரப்பளவு 100 ஏக்கராக இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்காக வந்து இந்த இடத்த நீங்கள் தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல இடம் அது. தார் ரோடு ஃபேஸிங்கில் இதை அமைஞ்சிருக்குங்க, பெரிய பரப்பளவு. ஸோ அப்படி இருக்கும்போது கமர்ஷியலுக்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நிலத்தை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணிக்கலாம். இது பற்றின தகவல் உங்களுக்கு வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். அது மாதிரி இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோஷியபிள் உண்டு, நம்ம பண்ணிக்கலாம். அது எப்போ அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் சைட் விசிட் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து சிட்டிங்க்கு வரும்போது நெகோஷியபிள் பேசிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான லேண்டு, ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, செம்மண்ணாகவும் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.